வேதம் கேட்போம் நான்காம் அதிகாரம் அப்படியானால் நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் மாம்சத்தின்படி எண்ணத்தை கண்டடைந்தான் என்று சொல்லுவோம் ஆபிரகாம் கிரியைகளினாலே ஆகில் மேன்மை பாராட்ட அவனுக்கு ஏது உண்டு ஆகிலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட எதுவும் இல்லை வேதவாக்கியம் என்ன சொல்கிறது ஆப்ரகாம் தேவனை விசுவாசித்தான் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்கிறது கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்று எண்ணப்படாமல் கடன் என்ன எண்ணப்படும் ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை ஆக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனா இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும் அந்தபடி கிரியைகள் இல்லாமல் தேவனாலே நீதிமானாக்கப்படுகிற எப்படி மனுஷனுடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டு எங்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள் எவனுடைய பாவத்தை கத்தர் என்னாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவிது சொல்லி இருக்கிறான் இந்த பாக்கியம் விருத்த சேதனம் உள்ளவனுக்கு மாத்திரம் வருமோ விருத்த சேதனம் இல்லாதவனுக்கும் வருமோ ஆப்ரகாம் விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறோமே அது எப்பொழுது அவனுக்கு அந்தபடி எண்ணப்பட்டது அவன் விருத்த சேதனம் உள்ளவனா இருந்த போதோ விருத்த சேதனம் இல்லாதவனா இருந்த போதோ போதே மேலும் விருத்த இல்லாத காலத்தில் அவன் விசுவாசத்தினாலே அடைந்த நீதிக்கு முத்திரையாக விருத்த சேதனமாகிய அடையாளத்தை பெற்றான் விருத்த சேதனம் இல்லாதவர்களை விசுவாசிக்கிற யாவருக்கும் நீதி எண்ணப்படும் பொருட்டாக அவர்களுக்கு அவர் தகப்பனாய் இருக்கும்படிக்கும் விருத்த சேதனத்தை பெற்றவர்களாய் மாத்திரமல்ல நம்முடைய தகப்பனாகிய ஆப்ரகாம் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் அடைந்த விசுவாசமாகிய அடிச்சுவடுகளில் நடக்கிறவர்களுமாய் இருக்கிறார் இருக்கிறவர்களுக்கு தகப்பனுமாய் இருக்கும்படி இருக்கும் அந்த அடையாளத்தை பெற்றான் அன்றியும் உலகத்தை சுதந்திரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்காவது அவன் நியாய பிரமாணத்தினால் கிடையாமல் விசுவாசத்தினால் வருகிற நீதியினால் கிடைத்தது நியாய பிரமாணத்தை சார்ந்தவர்கள் சுதந்திரவாளிகளானால் விசுவாசம் வீணாய்ப்போம் வாக்குத்தத்தமும் அவமாகும் மேலும் நியாயப்பிரமாணம் கோபாக்னியை உண்டாக்கிறது நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதலும் இல்லை ஆதலால் சுதந்திரமானது கிருபையினால் உண்டா இருக்கிற படிக்கும் அது விசுவாசத்தினாலே வருகிறது நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்களாகிய சந்ததியாருக்கு மாத்திரமல்ல நாம் எல்லோருக்கும் தகப்பனாகிய ஆபிரகமுடைய விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாருக்கும் அந்த வாக்கு தத்தம் நிச்சயமாக இருக்கும்படிக்கு அப்படி வருகிறது அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்த வருத்தோரை எழுப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிறவருமாகிய தேவனுக்கு முன்பாக நாம் எல்லோருக்கும் தகப்பனானான் உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான் அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் போது தன் சரீரம் செத்துப்போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்துப்போனதையும் எண்ணாதிருந்தான் தேவனுடைய வாக்குத்தத்தை குறித்து அவன் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தம் பனிரந்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதென்பது அவனுக்காக மாத்திரமல்ல நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது நம்முடைய கத்ராகி இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும் அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்